நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகி உள்ளன்கள் ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் குறைத்ததை தொடர்ந்து வங்கிகள் தங்களுடைய வட்டி விகிதங்களை திருத்தியுள்ளன இதன் விளைவாக வீடு கார் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளன அதன்படி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அதாவது ஐஓபி வங்கி தன்னுடைய வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி ஒரு சதவிகிதமாக குறைத்துள்ளது இதனால் ஐஓபி வங்கியில் வீடு கார் மற்றும் தனிநபர் கடன் பெறுபவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகவே இது அமைந்துள்ளது ஆர்பிஐ அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை வந்துட்டு இருக்காங்க இந்த முறை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் குறைச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கப்பட்ட கடன்களுக்கான வட்டி விகிதத்தையும் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த வகையில் ஐஓபி பேங்க் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வட்டி விகிதத்தை எட்டு மூன்று ஐந்து சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி ஒரு சதவீதமாக குறைச்சிருக்காங்க ஐஓபியில வீட்டு கடன் வாகன கடன் இல்ல பர்சனல் லோன் எல்லாம் வாங்கி இருந்தீங்கன்னா அதனுடைய வட்டி விகிதமும் குறைக்கப்பட்டிருக்கும் மேலும் விவரங்கள் இதை பத்தி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஐஓபி பேங்க் கிளையை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள்